பேபி அலிஸ் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறாள். விரைந்து பினியாடாவை உடைக்கவும். நமக்கு இனிப்புகள் தேவை. வா, நீ செய்து விட்டாய். அதனால் விருந்தாளர் முழு பிறந்த நாள் கேக்கை உனக்கு கொடுக்கிறார். விரைவில் அதை சுவைக்கலாம். சமையல்காரர் மிகவும் பாடுபட்டார்.
ஓ இல்லை.
ஓ, கேக் பிடி. ஓ நஹி, பிறந்த நாள் கேக் உடைந்து விட்டது. ஓ, என்ன செய்ய? கேக் இல்லாமல் பிறந்த நாள் என்ன? அலிஸ், அழாதே. ஹேய் நண்பர்களே, நீங்கள் ஒரு புதிய சமையல் சவால் ஒன்றில் இணைந்து உள்ளீர்கள். கேக் அலங்கரிக்கவும். இப்போது பாபி ஆலிஸ் அவள் விரும்பும் கேக்கை காண்பிக்க உள்ளாள். நீங்கள் தயாரா? தயவு செய்து அப்போதே செல்லலாம். அப்படியா பாட்டி? உப்பு என் தட்டிலே உடைந்துட்டது. பரவாயில்லை, உள்பலகையை எடுத்து விடுவோம். முட்டை ஏன் இப்படி நடக்கிறது?
நான் உன்னை உதவுகிறேன் பேத்தி.
ஆ,
நீ மிகவும் நான் உலகிலேயே சிறந்த பாட்டி.
ஓ, அப்படின்னா தொடர்ந்து செய்யலாம். ஒரு முட்டை போதுமானதல்ல. டாடா, தயார் இருக்கிறீர்களா? அடுத்தது என்ன தேவை? என்ன? சர்க்கரை, கொஞ்சம் சர்க்கரை. ஆனா பாட்டி, இது கேக், இது இனிப்பு ஆக வேண்டும். எல்லாவற்றையும் சேர்த்துடுறேன். என்ன? ஹம், எது வேணுமானாலும் சரி, எனக்கு சில சர்க்கரை வேண்டும். அது தவறா? நீ என்ன செய்யற பாட்டி? ஹூ, பால் ஊத்துற. அப்போ நான் அதை போல செய்வேன். உஃப், இது திறக்கவே மாட்டேங்குதே. இது வேலை செய்யல. ஓ இல்லை, எல்லாம் கசி அடிக்கிறதே. அதிகம் எதுவும் இல்லையே. சரி, தயார். கிராண்ட்மா, நான் உங்களிடமிருந்து மாவு கடனாக வாங்கலாமா? ஆ, எல்லாம் மாவுதான். ஓ
அந்தவனே.
ஓ, என் முகம் கிழிந்து விட்டது. நான் பயமுறுத்துவேனா? சரி, இப்போது எல்லாம் சரிக்கு போடுவோம். இப்படிதான். மாவு, இது வித்தியாசமாக உள்ளது.
அருமையாக உள்ளது.
ஹூம், ஆம், முள்ளுக்கு மிகவும் வசதியானது. ஆனால் நான் என்னுடைய கைகளால் அதை செய்ய முடியும்.
தங்களுக்கு அப்படம் செய்ய தெரிந்ததே தெரியாத இழந்த தலைமுறை.
எங்கள் தலைமுறைக்கு உங்கள் பழைய வசதிகள் தேவையில்லை. எங்களிடம் தொழில்நுட்பம் உள்ளது. இதுதான் நாங்கள் செய்வது. இந்த சிறப்பான மாவை பாருங்கள்.
அரே, என் மாவு எப்படி இருக்கிறது? எல்லாம் சரியா? ஓ, நான் முற்றிலும் மறந்துவிட்டேன்.
அது
நமக்கு ககாவோ சேர்க்க வேண்டும்.
நன்றாகவே இருக்கிறது. நான்
மருமகள், பூட்டு அணிந்து கொள். இப்போது பாட்டி எல்லாம் செய்து காட்டுவார். அருமையான சாக்லேட் மாவு. அதை அடுப்பில் வைக்கலாம். அப்பா, அது வலிக்கிறது.
ஆ, சரி.
உம், இவ்வாறேதான் இருப்பேன்.
பாட்டி மூக்கால் மாவை சூடான அடையில போட்டு விட்டாரா? என்ன பற்றி காத்திரு. நானே பாவுடன் ஆகல பல்தன ஓரியோஸ் உண்ணுதல் விரும்புகிறேன். ஆகவே அதிலிருந்து ஏதோ ஒன்றை செய்வோம். அதை தொப்புள் கிண்ணத்தில் போடிவிட்டு நன்றாக குலுக்கி மாவை அதன் மேல் வைத்து விடுவோம். மேலும் சில வண்ணம். நான் எனது நிறத்தைப் போலவே பிரகாசமான பாதக பிசையே கிடைக்கும். இதையெல்லாம் கலந்துவிடு. முடிந்துவிட்டது. இப்போது நாங்கள் அனைத்தையும் சாச்சையில் ஊற்றுகிறோம். நான் ஒரு குழப்பமான ஸ்பொஞ்ச் கேக் செய்ய முடிவு செய்தேன். ஓ, பாட்டி ஏற்கனவே தூங்கிட்டாரு. நாம அமைதியா இருக்கணும். பை பை கேக், உன் தயார் இருக்கணும் நம்புறேன். முடிந்தது. அந்த அமைச்சர்கள் ஏப்பவே கேக்குகளை அடுப்பில் சேர்த்து விட்டார்கள். எனவே இது என்னுடைய சிருஷ்டிக்கும் நேரம். கவனிப்பதற்கு அண்ட் கற்பதற்கு தயாராகுங்கள். நான் மாவை கிண்ணங்களில் வைத்து வண்ணம் போட்டேன். இது தேனிலவு போல மாற வேண்டும். இப்போது மிக அபிமானமான வட்ட வடிவங்களில் நான் என் அழகான நிறமுள்ள மாவை ஊற்றுகிறேன். என் கேக் மிகச் சிறப்பாக அமையும் என்பதற்கு தயாரிருங்கள்.
சிலதா உங்களுக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கிறது?
அதை கைகளிடுங்க.
ஓ பாபி, நீ உறைஞ்சுகிட்டு இருக்க. அது மிகவும் தாமதமாகிவிட்டது. வரவேற்கிறேன். ஓ, நினைவுறுத்தியதற்கு நன்றி. நான் கேக்கை எடுத்து தர வேண்டும். அப்படியா? நீயே தயாரா? ஓ, நான் நான் மன்னிக்கவும். ஆ, அப்படியா? நான் என் இனிமையான பூனைகளை விட்டு போகிறேன்.
நீங்கள் அனைவரும் தயாரா?
ஆ,
நறுமணமுடன் மிகச் சுவையாக உள்ளது.
அதை பார்ப்போமா? இது குளிர்ந்தது இல்லையா? இது மிகவும் அழகாக திரும்பி வந்தது என நினைக்கிறேன். ஓ ஜில், அதை எனக்கு கொடு. எனக்கு இதையே இன்னமும் வேணும். நான் ஒரு அழகான கேக் செய்வேன். அதுவும் முக்கியமாக இது அசலாக இருக்கும். ஆ, ஆம், சரியானது.
ஓ, என் கேக் வேகித்து விட்டது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் அங்கே?
சூடாக இருக்கிறது, சூடாக. ஓ, இது நன்றாக வந்திருக்கிறது போல.
அதை இனிப்பான ஏதாவது கொண்டு சுலபமாக்க வேண்டும். உதாரணமாக மர்ஷ்மெல்லோவோட போல. ஆமாம், ஆனால் முதலில் நான் அதை கண்டுபிடித்தேன். அறிகிறேன். நல்லது, அதையெல்லாம் பூசுவது. என் நினைப்பில் யோசனை சிறப்பாக இருக்கும். இதை அலங்கரிக்கலாம். அற்புதம். மேல் சில சாக்லேட் பந்துகள் வண்ணமயமானவை. என் கேக் மிக அழகாக இருக்கிறது. நான் அதை சுவைக்க விரும்புகிறேன்.
ஹோம். எனக்கு தாராளமாகவே அது மிகவும் விருப்பமாக இருக்கிறது.
இல்லை. ஓ, இல்லை.
சரி, நான் அதை கெடுக்க முடியாது.
மன்னிக்கவும், மன்னிக்கவும், இது உங்களுக்காக.
ஆச்சு பெஸ்ட்
இது ரொம்ப சுவையா மணக்குது.
பிஸ்கட்களை எடுத்துக்கொண்டு நமது சிறந்த கேக் ஐ ஒட்டுவோம். மீது கொஞ்சம் கிரீம் வைத்து ஒரே மாதிரியான பழப்புவது.
Also, sprinkle.
நம்ம வந்துவிட்டோம். என் கேக் பார்த்துட்டு பாருங்க, எப்படி இருக்கு? ஆமா, இது அழகா இருக்கு. ஆமா, உலகிலேயே சரியான வேலை.
மற்றும் கடைசி ஸ்பேட்.
இது கொஞ்சம் சர்ப் நீர் நிறம் கொண்டவராக உள்ளீர்கள். ஒன்றியுருகன் வானவில முடிஞ்சது. இது செம்மையாக உள்ளது. அது செம்மையாக பொருந்துகின்றது என்று நினைக்கிறேன். நான் மிக புத்திசாலி.
நீங்க தயாரா? ஆரம்பிக்கலாமா? ஹே, எந்த அழகான அது ரபன்செல், எவ்வளவு அழகான. ஆ, நாம் அதை முயற்சி செய்ய வேண்டும். அந்த சுவையான கேக். ஆஹா, ம், ரொம்ப நல்லது. நேரம். ஹூம், இந்த கேக் சுவை எப்படி இருக்கிறது?
ஹூம், நானே பார்த்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நான் செஸ். ஆஹா, அதுவோ ரொம்ப அருமை.
நன்றி.
இது என்ன?
அத்துடன் என்ன?
ஒரு வானவில். ஆஹா, அற்புதமாக இருக்கிறது.
ஓ, இது ஒரு
இதை நான் பத்துக்கு பத்து என தரவளிக்கிறேன்.
எனக்கு சார்பலிகாரரின் கேக் மிகவும் பிடிக்கும். ஹூரே, சார்பலிகாரர் வென்றுவிட்டார். எனது வாழ்த்துக்கள். இந்த பவர் அப் சவாலை நீங்கள் விரும்பினாரா? அப்படியானால் புதிய சூப்பர் வீடியோக்களை தவறவிட வேண்டாம் என்று சந்தாதாரராகுங்கள். பிறகு சந்திப்போம் நண்பர்களே. பை.